ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி
விநாயகை போச்சு, விநாயகை போச்சு.
அலப்பறைகள் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எது விசேஷம்னா அன்னைக்கு சாமி கும்பிடுறது அன்னைக்கு மொதல் நாள் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டா தான் மனசுக்கு என் மனசுக்கு திருப்தியாக இருக்கும். சரி வாங்கி வாங்கிட்டு வந்துச்சா நான் காலையில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். நைட்டே சுண்டல் வந்து ஊற போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சாமி கும்பிடக்காண்டி எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதை ஆரம்பித்தாலும் நம்ம விநாயகர் நினச்சி தானே நம்ம எந்த வேலைனாலும் ஆரம்பிப்போம். அந்த விநாயகருக்கு நம்ம வந்து சாமி கும்பிடலன்னா எப்படி? அதுவும் அவ்வளோ இதாக சந்தோஷமாக எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் மூணு பேரும் சேர்ந்துமே நல்லா ஜாலியாக வேலை செஞ்சுட்டு சாமி கும்பிட்டோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸுக்காண்டி ஹெட் ரெடி வித் மீக்கு வந்து அவள் ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா, பெரியவ என் கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இப்போ பார்த்தி இப்போ பார்த்திங்கன்னா கொழுக்கட்டைக்கு வந்து மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். விநாயகர்னாலே சந்தோஷம்தான். யாருக்கெல்லாம் விநாயகர் பார்த்தா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எனக்கெல்லாம் விநாயகர்னால் அப்படி பிடிக்கும். எப்போது இப்போன்னு இல்லை, எப்போதுமேமும் விநாயகர் சதுர்த்தினா அன்னைக்கு நல்லா காலையிலேருந்து எல்லா வேலையும் நல்லா சுறுசுறுப்பாக உடனே செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டு அதில் சாப்பிட்றதுல ஒரு சுகம்.
அங்க எதுவுமே இருக்கும், நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துப்பாங்க.
இன்றைக்கி அதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்த்திங்கன்னா பூர்ண கொழுட்டு கொழுக்கட்டைக்கு தான் பருப்பு ம கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அரை அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறவு மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மண்டவெல்லத்தையும் இடிச்சிட்டு மண்டவெல்லம் வந்து தட்டி பார்த்தேன், அது வந்து உடையலை. அப்படியே மிக்சியில் ஓட்டினேன். ஓட்டிட்டு ரெண்டையும் பிசைஞ்சு பூர்ண கொழுக்கட்டை வந்து எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Rice flour don't use.
அப்படி பார்த்திங்கன்னா வெள்ளை கொழுக்கட்டைக்கு வந்து அப்படியேமும் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன்.
தண்ணி ஊற்றலாமா?
இது வந்து மண்டவெல்லம் போட்டுட்டு தனியாக கொழுக்கட்டை போட்டு த தனியாக அவிப்போன்னு சொல்லி அதை தனியாக வச்சுக்கிட்டு இருந்தேன். மூணு விதமாக கொழுக்கட்டை வச்சேன். நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
Yummy yummy.
பா பெரியவ வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தா.
Oh yummy.
அந்த அச்சில் வச்சு எடுத்து கொடுத்துட்டு இருந்துச்சு.
மா மண்டை அப்படியே இருக்கும் உள்ள. ஐயா வெந்துரும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து சுண்டல் வேக வச்சு எடுத்துட்டேன். அதை வந்து தாளிச்சு விட்ருவோன்னு சொல்லிட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டு அப்புறம் வந்து சுண்டலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எண்ணெய், கடுகு, வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே தேங்காய் பூ போட்டு இறக்கிட்டேன். சிம்பிளாக தான். காலையில் வேக வேகமாக, ஏன்னா நேரத்தோடு சாமி கும்பிடணுங்கிறதுனால காலையில் எல்லாம் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஜாலியாக இருந்துச்சு. சாமி கும்பிடே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு பிள்ளைங்கள்லாம் வீட்டில் ஸ்கூல் போகாமல் வீட்டில் இருந்தாங்கன்னா லீவ் அன்னைக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஜாலியாக பேசிக்கிட்டு நல்லா விளையாடிக்கிட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். சரி, அந்த சந்தோஷத்தோடையே நம்ம விநாயகர் சதுர்த்தியும் நல்லா அவர் பிறந்த நாளே நல்லபடியாக சாமி கும்பிடுவோன்னு சொல்லிட்டு மூணு பேரும் ரொம்ப ஹாப்பியாக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம பிறந்த பிறந்த நாளையே அவ்வளோ சந்தோஷமாக நம்ம மனசுக்கு ஹாப்பியாக நம்ம செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம விநாயகர் நமக்கு வந்து முழு முதற் கடவுளாக இருக்கார். அவரோட பிறந்த நாளை இவ்வளோ ஹாப்பியாக நம்ம செலிப்ரேட் பண்ணலன்னா எப்படி? அதனால் நாங்கள் மூணு பேரும் ஹாப்பினா ஹாப்பி. அன்றைக்கி வந்து அன்லிமிட்டெடு ஹாப்பி. அப்படி பார்த்திங்கன்னா அவள் கொழுக்கட்டை வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டா. ஃபுல்லாமே பெரிய பிள்ளை தான் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்தா. எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அவன் வந்து அந்த அச்சில் வச்சு எடுத்து அழகாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நான் சாமி கும்பிட எடுத்து வைக்கலாம். எல்லாம் இந்த இந்த வேலை வந்து முடிஞ்சிட்டுனா அதுக்கப்புறம் சாமி கும்பிட்ற வேலை தான் சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த எடுத்து வச்செல்லாம் கொழுக்கட்டை வந்து வேக வைக்கக்காண்டி எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கிளறி விட்டு இனிமேல் எல்லாத்தையும் எடுத்து இறக்கி வச்சுட்டு நான் சாமி கும்பிட்ற வேலை தான் இருக்குது. சந்தோஷங்கிறது நம்ம வந்து நம்ம மனசில் தான் இருக்குது. எதையும் பார்த்து சந்தோஷம் வராது. மூணு பேரும் நம்ம ஒருத்தங்க வந்து பாசிட்டிவாக இருந்தோம்னா அது வந்து எல்லாத்துக்குமே அந்த பாசிட்டிவ் போகும். ஒரு ஆள் ஹாப்பியாக இருந்தால் அந்த வீட்டில் எல்லோரும் ஹாப்பி தானே. அப்போ விநாயகர் இன்னைக்கு ஹாப்பினா நாங்களும் வீட்டில் இன்றைக்கி ஹாப்பி தான். அந்த சந்தோஷத்தோடையும் அழகாக சாமி கும்பிட்றதுக்கும் விளக்கெல்லாம் விளக்கி எடுத்து வச்சாச்சு. சந்தன குங்குமம் வந்து எடுத்து வச்சு நல்லா எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீ இப்ப குடிச்சிட்டு வச்சுல அந்த பால் எங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து காலையிலேயே ஒரு திருப்பு குளிச்சிட்டாரு. இப்போ வந்து அவரை நல்லா அழகாக அபி அபிஷேகம் பண்ணக்காண்டி எல்லாம் அழகாக அவருக்கு பால், மஞ்சள் தண்ணி, விபூதி தண்ணி, அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தண்ணி வந்து நல்ல தண்ணியில் ஊற்றிட்டு அவர் அழகாக குளித்து இப்போ வந்து அவர் பிறந்த நாளுக்கு ரெடி ஆயிட்டார். எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு. அவர் சாப்பிட்டு முடித்ததும் நாங்கள் சாப்பிடுவோம், அவ்வளோதான். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி சூப்பராக போச்சு.
அப்படி பார்த்திங்கன்னா அவர் அப்படியே இலையில வெத்தலையில் அழகாக உட்கார வச்சு பூவு நல்லா சுற்றி அழகாக வச்சு அவரை எடுத்து வைக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
வெத்தலை இது
அவருக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு படையல் பண்ணிட்டு சாமி கும்பிட்டுட்டு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம். கடவுள் என்ன செய்தார் என்ன செய்தாருங்கிறத விட நம்ம நம்ம மனசுக்கு எது சந்தோஷம், கடவுள் பக்தி வந்து ரொம்ப முக்கியம்.
வச்சிருவா கீழே கொடுத்து.
சாமி கும்பிட்டோம்னா அன்னைக்கு வந்து நல்லா சூப்பராக போவோம். அவ்வளோதாங்க பிறந்த நாள், விநாயகர் பிறந்த நாளை அழகாக செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவர் பிறந்த நாள் இவருக்கு மட்டும் இல்லாமல் எல்லா மக்களுமேமும் அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க. அவர் ஒரு அவர் ஒருத்தர் பிறந்த நாளை இன்றைக்கி எல்லாருமேமும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி நாங்களும் ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தியை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டோம். விநாயகரை பார்த்திங்கன்னா ஈஸியாக எல்லாரும் சீக்கிரம் அவரை அவர் வந்து எளிமையானவர். ஒரு மஞ்சள் மஞ்சளை பிடிச்சி வச்சாலும் அங்கே அவர் விநாயகர் இருப்பார். அதே மாதிரி தான் அவரை எளிதாக ஈஸியாக சாமி கும்பிட்டு அவர் வரத்தை வந்து வாங்கிடலாம். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி எல்லாருக்கும். ஓம் கணபதியே போற்றி, ஓம் கணபதியே போற்றி, ஓம் கணபதியே போற்றி.